Hi friends, வணக்கம். என்னை பற்றியும் சேனலை பற்றியுமான ஒரு சின்ன இன்ட்ரோ. நான் கவிதா திவாகர். எனக்கு 2 பசங்க இருக்காங்க. பெரிய பையனுக்கு 7 இயர்ஸ் ஆகுது, ரெண்டாவது பையனுக்கு 3.5 இயர்ஸ் ஆகுது. என்னோட சேனல் நேம் பார்த்தவங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். Yes, I'm an autism mom. தெளிவான தமிழில் சொல்லணுன்னா கற்றலில் திறன் குறைபாடுள்ள குழந்தையின் அம்மா அப்படிங்கிறதான் சேனல் நேமை நான் பதிவு பண்ணியிருக்கேன். யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பெரிய பையனுக்கு இருக்குது. அவனுடைய 2 வயசில் ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் மூலயமா அவனுக்கு நாங்கள் ஆட்டிசம் இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணோம். So from the moment still yet to go, அந்த நொடி தான் எங்கள் வீட்டுக்குள்ள ஆட்டிசம்ங்கிற அந்த புது வார்த்தை உள்ளே வந்தது. ஸோ அந்த செகண்ட்லேருந்து அவனுக்கு நாங்கள் சப்போர்ட்டிவாக எல்லா விதத்துலேயுமே அவனுடைய அந்த ஆட்டிசம்ங்கிற அந்த ட்ராவலில் நாங்கள் ஜேர்னி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவன் தான் காரணம் இன்றைக்கி இந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் என் பையன்தான். ஸோ இதான் என்னுடைய family. Then come to the channel. எதுக்காக இந்த சேனல், எதை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 வார்த்தை, ரொம்ப அழகான வார்த்தை: விழிப்புணர்வு, ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை அண்ட் கற்பிக்கும் முறை. இந்த மூணையும் வலியுறுத்தி தான் என்னுடைய இந்த சேனல் இருக்க போகுது. நான் வந்து எந்த விதத்துலேயும் டாக்டர் கிடையாது. I'm not a doctor, I'm not a therapist and I'm not a psychiatrist. நான் வந்து அம்மா, என் பையனுக்கு அம்மா. அந்த ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் ஸோ நாங்கள் அவனுக்கு என்னெல்லாம் வந்து அவனுடைய வே ஆஃப் டீச்சிங்கில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம், எதில் நாங்கள் சக்ஸஸ் ஆனோம், எதில் நாங்கள் ஃபெயிலியர் ஆனோம், எப்படி அவனுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், அதில் நாங்கள் என்ன வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணோம் அப்படிங்கிற எங்களுடைய லைஃப்பில் அவனுக்கு நாங்கள் என்னெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணோம், என்ன புக்ஸ் படித்தோம், என்ன நாங்கள் என்ன ஆர்டிகிள்ஸ் ரீட் பண்ணோம், ஏகப்பட்ட புக்ஸ், ஏகப்பட்ட ரிசர்ச்சஸ், இது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ என்ன மாதிரி இருக்க பேரண்ட்ஸுக்கு அது ஒரு கைடன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பெரும்பாலும் வந்து 3 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் ரொம்ப தடுமாறுவாங்க. ஒன்ஸ் வந்து ஆட்டிசம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டா கூட, ஏர்லியாக கண்டுபிடிச்சிட்டா கூட அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஸோ அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், யாரை போய் பார்க்கணும், என்ன மீட் பண்ணணும், இன்றைக்கி என்ன ரிசல்ட்டு, நாளைக்கு என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லி ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த சேனல் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த சேனல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இதை பற்றி நிறையா பேசலாம். என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.